மாலை புகன்றதுபோல் வஞ்சிநீ வந்திலையால் காலை உன் வீடுற்றுக் கனிவாய் அழைத்தோம் வேல் ஆலயச் சங்கொலியும் அம்மாநீ கேட்டிலையோ ஏலம் கமழ்குழலி இவ்விதம் ஓர்துயிலோ பாலையிற் சொற்போதும் பாங்கியர் வந்திலையோ கோலம்செய் பாவைவாழ் கூலம்போய் நீராடிச் சீலமாய்ப் போற்றுகின்றார் தேவ காந்தாரியில் காலனை வென்றோன் சேயைக் காணேலோர் எம்பாவாய். வஞ்சிக்கொடி போன்ற பெண்ணே, நேற்று மாலை சொன்னபடி எங்களை எழுப்ப நீ வராததால் நாங்கள் உன் வீடு தேடி காலையில் வந்து அன்பாய் அழைக்கின்றோம். முருகன் கோவில் சங்கொலியும் கேட்காமல் அதிசயிக்கும்படி உறங்குகிறாய் என வந்த தோழி சொல்ல, உறங்குபவள் இம்மாதிரியான சொற்களெல்லாம் போதும், தோழிகள் ஒருவரும் வரவில்லையா என கேட்க, எழுப்ப வந்த தோழி அவர்கள் எல்லோரும் நாம் வழிபடும் பாவை இருக்கும் ஆற்றின் கரைக்கு சென்று நீராடி தேவகாந்தாரி ராகம் பாடி பக்தியாய் போற்றுகிறார்கள். மார்க்கண்டனுக்காக காலனை வென்ற சிவபெருமானின் சேயை நாமும் சென்று காண்போம், வருவாயாக என்கிறாள். திருமுருகன் எம்பாவை பாடல் பதினான்கு.